Hi everybody, super star தலைவர் ரசிகன் செய்த முரட்டு சம்பவம் வெளியான தகவல். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. படையப்பா படத்தை எட்டு முறை பார்த்துட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ரசிகன் அவங்க அப்பா கிட்ட பனிஷ்மெண்ட் வாங்கியிருக்காருங்க. என்ன பனிஷ்மெண்ட் அப்படின்னாக்கா, ஒரு மணி நேரம் வெயிலே நிக்க வச்சிருக்காங்க. ஆனா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய தலைவர் ரசிகன் அப்படின்றத தெரிக்க விட்டுருக்காரு அந்த சிறுவன். அந்த போட்டோவில் நீங்க பார்த்திருப்பீங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ரசிகர்களையும் தலைவரையும் எப்போதும் பிரிக்க முடியாது. அது உலகத்துல ஒன்றான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படையப்பாவை பத்தி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம், நிறைய நான் சொல்லிட்டேன். ஆனா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படையப்பா தலைவர் திரையுலகிற்கு வந்து இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆன தருணம். அந்த படம் பெரிய அளவுல மாஸ் காட்டுச்சு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இந்த படத்துக்கு அடுத்தபடியா தான் நம்ம தலைவருடைய பாபா படம். பாபா படம் சரியா போகல அப்படின்னு திரையரங்க உரிமையாளர் சொன்னதும் உடனே எல்லாரையும் கூப்பிட்டு அவங்களுக்கு லாபம் கொடுத்தாரு. அதாவது இந்த படம் சரியா போகலன்னு சொன்னது நஷ்டம் கிடையாது, லாபத்துக்கு தான் நஷ்டம், அவ்வளவுதான். அதாவது அவங்களுக்கு லாபம் பெருவாரியா கிடைக்கல. தலைவருடைய படம்னாலே அவங்களுக்கு லாபம் கிடைக்கும், அதுல ஏமாற்றம் அப்படின்றதுனால தலைவர் அந்த படத்தை எவ்வளவுக்கு வாங்கினாங்களோ அதனுடைய டபுள் மடங்கா அவங்க கொடுத்தாங்க. அது திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்களே பதிவு பண்ணியிருந்தாங்க. தலைவர் எடுத்த படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளரை ஏமாத்தல, எல்லாத்துக்கும் லாபமே கொடுத்தது அப்படின்றது வரலாறு. குறிப்பா தலைவர் சொன்னது பாபா படம் தான் சரியா போகல அப்படின்னு. சரியா போகல அப்படின்னு தான் சொன்னாரு. அந்த படம் நஷ்டம் கிடையாது. ஏன்னா ஒன்பது கோடிக்கு தான் அந்த படத்தை எடுத்தாங்க. அந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா எழுபது கோடி கிட்ட வசூல் பண்ணுச்சு, எல்லாருக்கும் தெரியும். இந்த படத்தை அதிக விலை கொடுத்து வாங்கிட்டாங்க தியேட்டர் உரிமையாளர்கள். ஏன் அப்படின்னாக்கா படையப்பா, படையப்பாவோட மாபெரும் வெற்றி தான் அதுக்கு காரணம். தலைவர் அவ்வளோ ரேட்டு கேட்கல, இருந்தாலும் தலைவர் வந்து நீண்ட கேப் விட்டாரு. ஏன்னா படையப்பாவுக்கு அப்புறம் படம் நடிக்கக்கூடாது அப்படின்ற முடிவு எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் கனவுல பாபாஜி வந்து அதுக்கப்புறம் பாபா என்ற படத்தை எடுத்தாங்க அப்படின்றது வரலாறு. அதுக்குள்ள போக வேண்டாம். இந்த படம் பாபா படம் இவங்க ஃபிளாப்னு சொல்றாங்கல்ல, அப்போ எவ்வளவு நாள் ஓடுதோ அதை தான் கவுண்ட் பண்ணுவாங்க. அப்படின்னு பாத்தீங்கன்னா பாபா படம் பத்து திரையரங்குகள்ல பாத்தீங்கன்னா நூறு நாளுக்கு மேல ஓடி இருந்தது. அப்ப வந்த அந்த காலகட்டத்துல ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்த படங்கள் உன்னை நினைத்து, அது பாத்தீங்கன்னா எட்டு திரையரங்குகள் தான் நூறு நாள் ஓடியது. அதுக்கப்புறம் ஜெமினி விக்ரம் படம்னு நினைக்கிறேன், அந்த படம் பாத்தீங்கன்னா ஏழு திரையரங்குகள்ல நூறு நாள் ஓடிச்சு. ஓகேங்களா? இப்போ பாபா தான் அதிக நாள் ஓடிய படம். அதாவது நூத்தி ஏழு திரையரங்குகளையும் வெளியிட்ட அத்தனை திரையரங்குகளையும் ஐம்பது நாளுக்கு மேல ஓடிய ஒரே திரைப்படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய திரைப்படம் தான். இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி வந்த படங்கள் இந்த சாதனையை செய்ததில்லை, பாபா படம் செய்தது அப்படின்றது வரலாறு. இது போல நிறைய சாதனைகளை பாபா படம் செஞ்சிருக்குங்க. அந்த வருடத்துல வந்த படங்கள்லயே அதிக வசூல் செய்த படம் பாபா படம் தான் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இதோட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த தற்குறி நடிகருடைய விஜய் ரசிகர்கள் என்ன பண்ணாங்க தெரியுங்களா? இவங்க லிங்கா படம் பிளாப்னு எங்களை போல ரஜினி ரசிகர்களே நம்ப வச்சுட்டாங்க. ஏன்னா சமூக வலைதளங்கள்ல வந்த தகவல் அப்படி. அதுக்கப்புறம் கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் தான் சொன்னாரு, நூத்தி எண்பது கோடிக்கு வசூல் பண்ணிச்சுங்க, இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ராஃபிட் படம் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் தான் தெரிய வந்துச்சு, விஜய் அண்ணன் அவங்க ஆளை வச்சு இந்த படம் நஷ்டம்னு சொல்லிட்டு போய் கேட்க சொன்னதா தகவல் வந்துச்சு. இவரு விஜய் அண்ணன் என்னென்னலாம் கூத்து பண்ணியிருக்காரு தெரியுங்களா? தலைவரை வந்து எப்படியாவது அவருடைய பேரையும் புகழையும் கெடுக்கணும் அப்படின்னு இவரு அவங்க அப்பாவை வச்சு என்னென்னமோ பண்ணாங்க, ஆஹ் ஆட்களை வச்சு என்னென்னமோ பண்ணாங்க, ரசிகர்களை வச்சியும் என்னென்னமோ கூவுனாங்க, அதுக்கப்புறம் ப்ரொடியூசரை வச்சியும் கூவுனாங்க, முடியல. அதுக்கப்புறம் ப்ரொடியூசரை வச்சு டிக்கெட்டு வாங்க சொன்னாங்க, அதுவும் திருப்பூர் சுப்பிரமணியன் சொல்லியிருந்தாரு. எப்படியெல்லாம் பண்ணியும் தலைவரை முந்த முடியல. அதுக்கப்புறம் சி இந்த பழம் புளிக்கும் அப்படின்னு இப்போ அவர் எங்க போயிட்டாரு? அரசியலுக்கு போயிட்டாரு. பாபா படம் ஃபெயிலியர்னு சொன்ன வாயாலேயே அந்த படம் பிளாக் பஸ்டர்னு சொல்ல வச்சாரு இப்போ ரீ ரிலீஸ் பண்ணி. ஓகேங்களா? ஆக மொத்தத்துல தலைவருடைய படம் எந்த படமும் பிளாப் கிடையாது. எல்லா படமும் பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ப்ராஃபிட் தான். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, ஒரு ரசிகர் தலைவருடைய படத்தை அப்பவே எட்டு முறை பார்த்திருக்காரு தியேட்டர்ல. நீங்க தலைவருடைய படத்தை படையப்பா எத்தனை முறை பார்த்திருக்கீங்க? உங்களுக்கு படையப்பா எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா சன் பிக்சர் அவங்க அதிரடியா ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா படையப்பாவோட போட்டோ தான் போட்டிருந்தாங்க.
ஒரு.
போட்டுட்டு அதுல சொல்லியிருந்தாங்க என்னன்னா, ஒரு படத்துல மாஸ் சீன் அங்க இங்க இருக்கும், ஆனா படம் ஃபுல்லும் மாசா இருக்கிறது படையப்பா அப்படின்ற மாதிரி அவங்க அழகா அதை சுட்டி காட்டியிருந்தாங்க. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, எந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.